ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி வந்து ஒரு காரசாரமான ஒரு சட்னி அரைச்சேன். அந்த சட்னியை தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது என்ன சட்னிங்கிறத பார்க்கலாம். எங்கள் ஊரில் பயங்கர குளிராக இருக்குது. மார்கழி மாதமே குளிர். அது போக இப்போ வந்து வெதர் வேறு ரெண்டு நாள் சரியில்லைனால மழை மேகமாக இருக்குது. சூரிய பகவானே வரலை. அதனால் நம்ம ஒரு காரமாக சட்னி செஞ்சு இந்த குளிருக்கு நல்லா இருக்குமேன்ட்டு நைட் டயத்தில் ஒரு கம்பு தோசைக்கு தான் இந்த கார சட்னி அரைச்சேன். என்னென்னா, கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருப்பேன். அதையும் போட்டு வதக்கிட்டு நாலு வெள்ளை பூண்டு, நாலு பல் வெள்ளை பூண்டையும் அது கூட போட்டு வதக்கிக்கிடணும். வதக்கிட்டு காரத்துக்கு நான் அஞ்சு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஜாஸ்தி நீங்கள் காரம் சேர்க்கணுங்கன்னா நான் இன்னும் ரெண்டு மூணு சேர்த்து வதக்கிக்கோங்க. எனக்கு அஞ்சு மிளகா வத்தலே காரமாக இருக்கும், அதனால் அஞ்சு போட்டுக்கிட்டேன். அதில் ஒரு கை புளியும் அதோடு போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஜாரில் போட்டு அரைக்கும் போது ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நான்கு சுவை கொண்ட துவையல் கிடச்சிரும். நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் என்ன சுவையெல்லாம்னா காரம், புளிப்பு, துவர்ப்பு அண்டு இனிப்பு. அந்த துவர்ப்பு எதுலேருந்து வருதுன்னா, நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நல்லெண்ணெய், நல்லெண்ணெயிலேருந்து வர்ற அந்த லைட்டாக ஒரு துவர்ப்பு இல்லை கசப்புங்கள அந்த டேஸ்ட்டை தான் நான் சேர்த்து சொல்கிறேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. நான் வந்து இந்த சட்னியை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப மையாக அரைக்கலை. ஒன்று ரெண்டாக அரைச்சி சாப்பிடும் போது அதுலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. எங்கள் ஆச்சிலாம் இந்த சட்னியை வந்து வதக்காமையே, நல்லெண்ணெயில் வதக்காமையே பச்சையாகவே போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சு சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு வந்து அந்த சின்ன வெங்காயம் பூண்டு வாசனை பிடிக்காதனால நான் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சிருக்கேன். இதே இது நீங்கள் பச்சையாக கூட அரைச்சி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். அதில் வந்து நான் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கும் போது அந்த கசப்பு இது எல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.